வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா. இன்று செவ்வாய்க்கிழமை தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன் சிறுவாபுரி முருகன் ஆலயத்திலிருந்து.
அரோகரா ஐயா. இந்த நதியில நாங்கள் சிறுவாபுரியை நினச்சி முருகரை நினச்சி தான் வாயிறோம். வர மக்களுக்கெல்லாம் நல்லதாக நடக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டுறாங்க. நல்லா வெற்றியோட முடியுது. முருகரை முடிச்சு வைக்கிறது தொட்டு மக்களெல்லாம் முருகரை நாடி வராங்க. அரோகரா ஸ்ரீவேல் முருகா.
புகழும் முருகனுக்கே. இந்த கோவில் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம 6 வாரம் வந்தால் அது இந்த வேண்டுதல் வச்சு நம்ம ஒரு 6 வாரம் வந்தால் அந்த 6 வாரம் முடிக்கிறதுலேயே அந்த 6 வாரத்துக்கு அப்புறமா நடக்கும். இன்னைக்கு நானும் வந்து எனக்கும் அந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ நன்றி சொல்ல முருகருக்கு வந்துட்டு இருக்கேன். எல்லா புகழும் முருகனுக்கு. எல்லாரும் நல்லா இருக்கும்.
திருமணம் ஆகி நல்லா வராங்க. அவங்க தெரிஞ்சவங்களும் சொல்லி அனுப்புறாங்க. அதனால நல்லபடியாக மாலை காலையில் வியாபாரம் நல்லா நடக்குது.
மாலையை பற்றி சொல்லுங்க. மாலை
கல்யாணம் ஆகும் மாலையா 3 மாலை, கல்யாணம் ஆகணும் 3 மாலை வாங்கி போட்டாங்கன்னா 6 வாரம் தொடர்ச்சி வந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கும்.
முருகனுக்கு அரோகரா 3 தரம் சொல்ல சொன்னேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ரெண்டு பேர் துரைசாமி. நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷமா அந்த சிறுவாபுரி கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். நல்லா நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து வேண்டுவன தரும் திருப்புகழ். அண்டர் பதி குடியேற மண்ட சுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடநாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாலும் மகிழ்வாக மண்டலமும் முனிவரும் என் திசையில் உளபேரும் மஞ்சனும் அயனாரும் எதிர்காண அண்டர்பதியே குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மர மகிழ்வீர அருளாலே மங்கையுடன் அரிதானும் இந்த முக மகிழ்கூற மைந்த மயிடுள நாடி வரவேணும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா, பாலசுப்பிரமணியவனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. கந்த சஷ்டி கவசத்தை எழுதியவர் தேவராய சுவாமிகள்.
இங்கே பாருங்க, இங்கே பார்த்து சொல்லுங்க.
100% ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் நாங்க. எல்லாமே நல்லா இருக்கிறோம். நல்ல ஒரு வியாபாரம், ஆனந்தமா இருக்கிறோம் நாங்க. பார்க்காத கோயிலெல்லாம் பார்க்குறோம். போய் ஒரு டூர் போய் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் ஐயா. முருகர் இப்படியே இருப்பாரான்னு நாங்க ரொம்ப வேண்டிக்கின்னு இருக்கிறோம். விட்டு போயிட்டாருன்னா நாங்க எப்படி இருப்போம்னு எங்களுக்கே தெரியல. ஆனா போக மாட்டாரு, நம்பிக்கையோட இருக்கிறோம். ரொம்ப நம்பிக்கை. சிறுவாபுரி விட்டு போக மாட்டாரு அவரு. ராமர் பிள்ளைங்க வந்து சிவபூசணம் சண்டை போட்ட இடம். பாலசுப்ரமணி வந்து இப்பதான் முருகர், அதுக்கு முன்னால வந்து பாலசுப்ரமணி. இதோடு இருக்க போறாருன்னா அந்த கடவுளை வேண்டுறேன் நான். கஷ்டத்தை கொடுத்தாலும் அவர் கை விடல ஆளுங்களை, ரொம்ப நிம்மதியா வச்சுக்கிறாரு. அதில் தான் இவ்வளவு கூட்டம் வந்து ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு போகுது. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்க வேண்டிக்கிட்டு போற ஒரு வேண்டுதலே நிறைவேறுது. கல்யாணம், குழந்தை, வீடு கட்டுறது, ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
என் பேர் ராகுல். நான் டீச்சர்ஸ் மெட்ரிக் ஸ்கூலில் படிக்கிறேன். 12th standard படிக்கிறேன். நல்ல மார்க் எடுக்கணும்னு சாமி கிட்ட வந்து வேண்டிக்கினேன்.
Happy Teachers Day.
வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, பாண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா.
முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா உன்கையில் வேலையா வெட்டி வேலையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சிந்தையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவடு முத்து பவடு பெமானே, தங்க வயிறு பவடு முத்து பவடு பெமானே, தாங்கி கொண்டான் வாங்கி கொண்டான் முருக பெமானே, தாங்கி கொண்டான் வாங்கி கொண்டான் முருக பெமானே, முருக பெமானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள்.
ஹரஹர பாடுங்கள், வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல். முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நான் இருக்க மலையம் மகனே வேலையாய் வாழ்வு வரம் காண கண் பாறையா, கடை கண் பாறையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க மலையம் மகனே வேலையாய் வாழ்வு வரம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள வேண்டுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள வேண்டுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க மலையம் மகனே வேலையாய் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே என்றும் தரித்திருந்த வெளி போதுமே. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே என்றும் தரித்திருந்த வெளி போதுமே. உள்ளத்திலே நீ இருக்க துணை நான் இருக்க வெள்ளி மலையான் மகனே விளையாடி வாழ்வு மனம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா.